இது நமக்கு என்ன தோணும்? ஓ, இப்பதான் யுத்தம் ஆரம்பிக்க போகிறது, எல்லாரும் புறப்பட்டு யுத்த பூமிக்கு சென்று விட்டார்கள், திருதராஷ்டிரனும் சஞ்சயனும் ஹஸ்தினாபுரத்தில் இருக்கிறார்கள், அப்ப திருதராஷ்டிரன் கேள்வி கேட்கிறார்னு தோணும். ஏன்னா சஞ்சயனுக்கு வியாசருடைய அனுகிரகத்தாலே திவ்யமான பார்வை, இவன் இருந்த இடத்திலிருந்தே குருக்ஷேத்திர யுத்தத்தை பார்க்கும் சக்தியையும் அங்கு நடக்கும் அவற்றை கேட்கும் சக்தியையும் வியாசர் அனுகிரகித்திருந்தார். அப்ப சஞ்சயனும் திருதராஷ்டிரனும் இங்கு அமர்ந்து கொண்டு பேசுகிறார்கள்னு தோணும். ஆனா உண்மையில கீதோபதேசம் எப்படி தெரியுமா மகாபாரதத்துல இருக்கு? சஞ்சயன் புறப்பட்டு குருக்ஷேத்திரத்துக்கு போய்விடுகிறார். பத்து நாட்கள் யுத்தம் நடக்கும் வரை அவர் குருக்ஷேத்திரத்தில் தான் இருக்கிறார். பத்தாவது நாள் பீஷ்மர் வீழ்த்தப்படுகிறார். அதற்கு பிறகு அந்த செய்தியை சொல்லுவதற்காகத்தான் திரும்ப வரார் சஞ்சயன் திருதராஷ்டிரனை பார்ப்பதற்கு ஹஸ்தினாபுரத்துக்கு வருகிறார். அப்பதான் இந்த ஸ்லோகம், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாக யூத்சவஹா, எல்லாரும் புறப்பட்டு போனீங்களே, பத்து நாள் ஆச்சு, என்ன நடந்ததுன்னு செய்தியே இல்லையே, என்ன நடந்ததுன்னு திருதராஷ்டிரன் கேட்கிறார். அப்போ ஒவ்வொன்றாக சொல்லுவதற்காக முதல்ல கீதோபதேசம் நடந்ததிலிருந்து தொடங்கி பத்து நாட்கள் பீஷ்மர் பட்டு போகும் வரை நடந்ததை சொல்லி அதற்கு பிறகு பதினோராவது நாள் யுத்தத்தை தொடங்கி சொல்லுகிறார். அப்ப பீஷ்மர் இருந்தவரை இவர்களால் வெற்றி கொள்ளவே முடியவில்லை. அப்ப பெரிய தடையாக இருந்தவர் பீஷ்மர் தான். அந்த பீஷ்மரை வீழ்த்த அர்ஜுனன் முன்வரவில்லை. அவர் எவ்வளவு அடிச்சாலும் அர்ஜுனோஹி சரை தீக்ஷ்ணைஹி வத்தியமானோபி, அவருடைய அம்புகளால் எவ்வளவு அடிபட்டாலும் இவனுக்கு எது செய்ய வேண்டும், கர்த்தவியம் என்ன, தன்னுடைய கடமை என்ன என்று உணர அர்ஜுனன் மறுக்கிறான். என்ன பண்ணுவதுன்னு தெரியவில்லை. அப்ப நாம் தானே இந்த பாரத்தை குறைத்து இறக்கி வைக்க வேண்டும். யுதிஷ்டிரனுக்கு இன்றைக்கே ராஜ்யம் கிடைக்கட்டும், இந்த யுத்தத்தை இன்றைக்கே முடித்து விடுவோம், பீஷ்மர் துரோணர் முதலானவர்களை நானே கொன்று விடுகிறேன் என்கிற முடிவுக்கு பகவான் வருகிறார். ஏன் அர்ஜுனன் சண்டையிடவில்லை என்றால் பீஷ்மஸ்ய கௌரவாத், பீஷ்மரிடத்துல அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு, இருக்கக்கூடிய ஒரு ஆசை. அதனால்தான் முதல்லயே அவர் கேட்கிறார், கண்ணா இது எப்படி யுத்தம் செய்வதுன்னு தெரியவில்லை. எதிரில் இருப்பவர்களை எல்லாம் பார்த்தார். முதல்ல சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மேச்சுதன்னு சொல்லுகிறார். ரெண்டு சேனைகள், இந்த பக்கம் பதினோரு அக்ஷௌஹிணி சைன்யம் கௌரவர்களுடையது, இந்த பக்கம் ஏழு அக்ஷௌஹிணி பாண்டவர்களுடையது. பாண்டவர்கள் மத்தியில் இருந்த அர்ஜுனன் கண்ணனை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு இந்த யுத்தத்துல யாரோடெல்லாம் சண்டையிடப் போகிறேன்னு பார்த்து கொள்ள வேண்டும், அதனால் ரெண்டு சேனைகளுக்கும் நடுவிலே கொண்டு போய் என்னுடைய தேரை நிறுத்து என்று அர்ஜுனன் கண்ணனுக்கு ஆணையிடுகிறார். ஆணையிட்ட உடனே கண்ணன் மறு பேச்சே பேசல, நேர தேரை கொண்டு போய் ரெண்டு சேனைகளுக்கு நடுவுல நிறுத்திட்டார். இதை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றார். இதுதான் முதல் பூடகமான பதில்.
ரொம்ப மறைச்சு பதில் சொல்றாராம் விதுரர் சஞ்சயன். திருதராஷ்டிரா, என்ன நடந்தது குருக்ஷேத்திரத்தில்? உன் மகன்களுக்கு வெற்றி பெற்றார்களா, கிடைத்ததானு தானே உன்னுடைய கேள்விக்கு அபிப்பிராயம். இப்ப முதல்ல சின்னதா பதில் சொல்றேன், மறைத்து சொல்லுகிறேன். பரமாத்மா கண்ணனுக்கு ஜீவாத்மா ஆணையிடுகிறார். அவர் சொன்ன உடனே இவர் தேரை கொண்டு போய் நிறுத்துறார். இதுலேருந்தே புரியலையா? கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடையாது. ஒரு ஜீவாத்மா சொல்லும்படிக்கு பரமாத்மா ஆணையை கேட்கிறார் என்றால் அந்த பட்சத்துக்கு தான் வெற்றின்னு உனக்கு தெரிய வேண்டாமா? கண்டிப்பா துரியோதனன் வாழப்போவதில்லைன்னு சொல்லணும். சொன்னா வருத்தப்பட போகிறாரே என்பதற்காக இவர் சொன்ன உடனே ரதம் ஸ்தாபய மேச்சுத என்று இவன் சொன்னான். சொன்ன உடனே கண்ணன் போய் நிறுத்தினார். ஆனா கண்ணனுக்கு நல்ல சாமர்த்தியம். ஏன்னா இப்பதான் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க போறது, உபதேசிக்கணும் இல்லையோ. ரொம்ப நாளா பகவானுக்கு ஒரு ஆசை உண்டு, தன்னை கடவுள் கடவுள் கடவுள்னு எல்லாரும் கொண்டாடுகிறார்களே தவிர ஆச்சார் என்கிற பெயர் நமக்கு இல்லையேன்னு ரொம்ப வருத்தமாம் பகவானுக்கு. ஒரு எத்தனை அவதாரம் எடுத்தாலும் பெரிய ஆச்சாரிய பதவியெல்லாம் கிடைத்ததே கிடையாது. இது போல ஒரு மேடையெல்லாம் போட்டு மைக் கொடுத்தா தானே சொல்ல முடியும். கண்ணனிடத்துல யாருமே கேட்கல, பத்து அவதாரங்களே முடிய போறது, ஒத்துருமே உபதேசம் பண்ணுன்னு கேட்கவே இல்லை. எனக்கு ஆச்சாரிய பதவி வேண்டும்னு பகவானுக்கு ஆசை. எப்படி ஹனுமான தூதனா அனுப்பி அதுக்கு அவருக்கு புகழ் கிடைச்சதுனால தானும் தூதனா போகணும்னு நினைச்சாரோ இல்லையோ, அதை போல உபதேசம் பண்ணா பேரு கிடைக்கும் நினைச்சார். சரின்னு நான் உபதேசம் பண்ண வேண்டும்னு ஆசைப்பட்டார். அதுக்கு சூழ்நிலை இப்பதான் சரியா வருது. அர்ஜுனனுக்கு மனசுல ஏதோ கலக்கம் இருக்குன்னு தெரிகிறது. சேனைகளுக்கு நடுவுல போய் தேரை நிறுத்துன்னு சொன்னா நிறுத்தினா எங்க நிறுத்திருக்கணும்? உண்மையா இவருக்கு யுத்தம் நடக்க வேண்டும்னு கண்ணனுக்கு எண்ணம் இருந்திருந்தால் யார் முன்னால் தேரை நிறுத்தினால் இந்த யுத்தத்தை கண்டிப்பா பண்ணணும்னு அர்ஜுனனுக்கு எண்ணம் வந்திருக்கும். கர்ணனுக்கு முன்னாடியோ துரியோதனன் தேருக்கு முன்னாடியோ போய் நிறுத்தி இருந்தா அவனை பார்த்த உடனே இவனுக்கு ரத்தம் கொதிச்சிருக்கும். இது என்ன சந்தேகமே வேண்டாம், இந்த யுத்தத்தை கண்டிப்பா பண்றேன்னு சொல்லியிருப்பான். சொல்லியிருந்தா யுத்தம் நடந்திருக்கும், இவருக்கு உபதேசம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடைச்சிருக்காது. அதனால வேணும்னு என்ன பண்ணார், பீஷ்ம துரோண பிரமுகதா சர்வேஷாம் ச மகீக்ஷிதாம்னு சஞ்சயன் சொல்றார். பீஷ்மரும் துரோணரும் எங்க இருந்தாலோ அவ தேருக்கு பக்கத்துல போய் கண்ணன் தேரை நிறுத்திட்டு, ஏதோ நிறுத்திட்டேன் அர்ஜுனா, என்ன வேணுமோ பாத்துக்கோன்னு ஒண்ணும் தெரியாத மாதிரி சொன்னார். அவர்களை பார்த்த உடனே இவனுக்கு ஏற்கனவே மனசுல கலக்கம், என்ன பண்றது, இவர்களோட யுத்தம் பண்றதா? எங்க பார்த்தாலும் ஆச்சாரியர்கள், பிதாக்கள், சித்தப்பா பெரியப்பா, எல்லா உறவினர்களும் இருக்கா, இந்த பக்கம் உறவினர்கள் அந்த பக்கம் உறவினர்கள், இவர்களோடு எப்படி சண்டையிடுவதுன்னு சந்தேகத்தில் இருந்தான். பீஷ்மருக்கும் துரோணருக்கும் முன்னாடி போய் நிறுத்தின உடனே மொத்தமா கலங்கியே போய்விட்டான். காண்டீபம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் துவக்சைவ பரிதஹ்யதே நச்ச சக்னோம் வியவஸ்தாத்தும் பிரமதீவச்ச மே மனஹ. கண்ணா, எனக்கு என்னமோ உடம்பெல்லாம் அப்படியே கொதிச்சு போறது, வேத்து வேத்து கொட்டுறது, கையிலிருந்து காண்டீபம் நழுவுறது, வாக்கெல்லாம் நாக்கு வறண்டு போறது, உட்கா நிற்கவே முடியல, உட்கார்ந்துக்கணும் போல இருக்குன்னு ரொம்ப விகாரம் அடைந்தான். என்னாச்சுன்னு கேட்டால், இவர்களோடு எப்படி நான் சண்டையிடுவது? தினமும் எழுந்த உடனே எந்த திருவடிகளில் விழுந்து வணங்கினேனோ அந்த பீஷ்மாச்சாரியர் மார்புக்கு குறி வச்சு அம்ப விடுன்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்?
இவர்களெல்லாம் என்னால பூஜிக்கப்பட வேண்டியவர்கள், பூஜிக்க தகுந்தவர்களோட சண்டையிடுன்னு சொன்னா அது சரியாக இருக்குமா? இதை விட எனக்கு சரியாக தோன்றுவது இந்த யுத்தமே வேண்டாம், நாங்களெல்லாம் ஓடி போய் விடுகிறோம், ஏதாவது ஒரு மூலையில பிச்சை எடுத்து வாழ்ந்து கொள்ளுகிறோம், எங்களுக்கு ராஜ்யமும் வேண்டாம், சுகபோகங்களும் வேண்டாம், யுத்தமும் வேண்டாம். குரு நகத்வாகி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷமபீஹ லோகே ஹத்வார்த்த காமாம்ஸ்து குரு நிகைவ புஞ்சீய போகான் ருதிர பிரதிக்தான். இவர்களுக்கு தனக்கும் அவர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு அர்ஜுனன் சொல்றார். எங்களுக்கு ராஜ்யத்துல ஆசை கிடையாது கண்ணா, அவர்களோ ராஜ்யத்துல மிகுந்த ஆசை உடையவர்களா இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கொன்று அவர்கள் ரத்தத்திலே தோய்ந்த ஒரு அரியாசனத்துக்கு மேலே நாங்கள் ஏறி அமர்ந்து என்ன சாதிக்க போகிறோம்? எத்தனை கஷ்டப்படுறதும் எதுக்கு? நாம பணம் சம்பாதிக்கிறோம், பேரு சம்பாதிக்கிறோம், புகழ் சம்பாதிக்கிறோம், எல்லாம் எதுக்குன்னால் கடைசியில மனைவி, மக்கள், மற்ற உற்றார் உறவினரோடு சேர்ந்து ஆனந்தமா அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக. அவர்கள் அனைவரையும் அழித்து விட்டு நாங்க மட்டும் அரியணையில ஏறி உட்கார்ந்து என்ன பண்ண போறோம்? எங்களை கொண்டாடுறதுக்கு ஒருத்தர் இருக்க போறது கிடையாது. எந்த பீஷ்மர் நான் ராஜ்ய பரிபாலனம் பண்றதை பார்த்தா ஆசைப்படுவாரோ அவரையே நான் கொல்லணும். எங்க ஆச்சாரியன் துரோணாச்சாரியர் கல்வி கற்றுக் கொடுத்தவர், அவர் நான் நன்னா யுத்தம் பண்ணேன்னா என்னை கொண்டாடுவார், ஆனா அவரை எதிர்த்து தான் யுத்தமே செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நிலை எனக்கு சரியாக படவில்லை. இதை விட இந்த ராஜ்யத்தையே விட்டு விட்டு ஓடிவிடலாம் என்று தோன்றுகிறது. கதம் பீஷ்மம் அகம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபி பிரதியோத்ஸ்யாமி பூஜாருஹா வரிசூதன. மலர்களை கொண்டு பூஜிக்க வேண்டியவர்களை அம்புகளை கொண்டு அடிக்க சொல்லுகிறாயே. என்ன சொல்லுகிறார்னா அவர் அடிக்க சொல்ற மாதிரி யுத்தம் பண்ணணும்னு இவாதான் முடிவு பண்ணி வந்தது. ஆனா வந்த இடத்தில் அவனுக்கு கலக்கம் ஏற்பட்டது. பீஷ்மரிடத்துல இருந்த கௌரவம், துரோணரிடத்துல இருந்த ஒரு அன்பு, அவர்களிடத்துல மட்டுமில்ல துரியோதனாதிகளிடத்திலும் அர்ஜுனனுக்கு ஒரு பாசம் இருந்தது, அவர்களையும் அழிக்க வேண்டாமே என்று இந்த எண்ணத்தாலத்தான் தொடங்கியது. அவனுக்கு கலக்கம் ஏற்பட்ட உடனேதான் கண்ணனுக்கு ஆனந்தம். தமுவாச்ச ஹிருஷீகேசா பிரஹசன்னிவ பாரதன்னு சொல்றார். கண்ணனுக்கு முகத்துல அப்பதான் சிரிப்பு வந்துதான். ஓஹோ, நமக்கு உபதேசத்துக்கு வழி கிடைச்சிடுத்து. சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம், எனக்கு வேற யாரும் நல்லது சொல்றது கிடையாது, நீதான் எனக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்று அர்ஜுனன் கேட்டார். கேட்ட உடனே கண்ணன் நல்லதுதானே கேட்ட, எனக்கு தெரிஞ்ச நல்லதையெல்லாம் சொல்றேன்னு எழுநூறு ஸ்லோகங்கள், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அவதார ரகசியம், புருஷோத்தம வித்யை, என்னென்ன உபனிஷத்துக்களிலே வழிகள் நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளனவோ அது அனைத்தையும் சேர்த்து அர்ஜுனனுக்கு உபதேசித்தாராம். அதுக்கெல்லாம் காரணம் இவனுடைய கலக்கம். கலங்கியதற்கு காரணம் பீஷ்மர், துரோணர் முதலானவர்களிடத்தில் இருந்த மதிப்பு. அந்த மதிப்பை போக்கி, மதிப்பு இருக்கணும் தான், அதர்மத்தின் வழி நின்றால் என்ன மதித்து என்ன பிரயோஜனம்? தர்மத்தின் வழி நிற்கும் வரை அவர்களை உனக்கு பிதாமகராகவோ ஆச்சாரியனாகவோ பார்க்கலாம். அதர்மத்தின் பக்கம் நின்றால் அதற்கு மேல நீ அதை பார்க்க முடியாது. உன்னுடைய கடமை இந்த யுத்தத்தை செய்வது. இதுதான் கீதையினுடைய முதன்மையான உபதேசம்.
அதுக்காக என்னமோ அது யுத்தத்தை தூண்டக்கூடிய நூல்னு இந்த காலத்திலலாம் சொல்லிடுறா. அது அர்ஜுனனுக்கு சொன்னபடியால யுத்தத்தை பத்தி சொல்றார். அர்ஜுனன் க்ஷத்ரியன், அர்ஜுனனுக்கு கடமை யுத்தம் செய்வது, அதனால பல இடங்களிலே யுத்தம் செய்வாய் யுத்தம் செய்வாய் என்று வருகிறது. அதுக்கு பொருள் என்ன? அவனவன் தனக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்ய வேண்டும். உன்னுடைய வர்ணாசிரம தர்மத்தை விட்டுவிடாதே, அதுதான் உனக்கு முக்தி அடைவதற்கு சிறந்த வழி. இது பகவானுடைய உபதேசம். கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்மபல ஹேதுர்பூஹு மாதே சங்கஹா அஸ்து அகர்மணின்னு தெரிவிக்கிறாரு. நீ கர்மத்தை பண்ணு, அதனுடைய விளைவு என்னன்னு நீ பார்க்காது, என் பொறுப்பு, விளைவு என்னுடையது. கர்மத்தை செய்வது மட்டும்தான் உன்னுடைய கடமை. அந்த கர்மம் செய்யும் போது நம்மால தவிர்க்க முடியாத சில விளைவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப இங்கிருந்து புறப்பட்டு ஒரு யாத்திரைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வெயில் அடிக்காம இருக்காதா? வெயில் நன்னா வாட்டத்தான் போகிறது. வெயிலுக்கு பயந்து கொண்டிருந்தால் எந்த ஊருக்கும் போக முடியாது, எந்த திவ்யதேசத்தையும் சேவிக்கவே முடியாது. சில இடங்கள்ல இப்ப பதரீக ஆசிரமத்துக்கு போகணும், எப்ப போனாலும் குளிராத்தான் இருக்கும். சுவாமி பதரியில எப்போ ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஏதான் இந்த தட்பவெட்பம் இருக்கும்போது போகிறேன்னா அது வருமானே தெரியாது. அப்ப அந்த குளிரை பொறுத்து கொண்டுதான் பதரிகாசிரமத்து பெருமானை சேவிக்க வேண்டும். அதை போல ஒரு உயர்ந்த இலக்கை நோக்கி நாம் பிரயாணிக்கும் போது உலகத்தில் தவிர்க்க முடியாத சில ரெட்டைகள் வருமா. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதாஹ சுகதுக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயாஜயௌ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாபம் அவாப்ஸ்யதின்னு கண்ணன் சொல்றார். சுகம் துக்கம் தவிர்க்கவே முடியாது, உலகத்துல வந்தே தீரும். ஜெயம் அபஜயம், வெற்றி தோல்வி வந்தே தீரும். லாபம் நஷ்டம் இது ரெண்டும் வந்தே தீரும். இது எதையுமே உன்னால தவிர்க்கவே முடியாது. இந்த சின்ன சின்ன வெற்றி தோல்விகளை பார்த்து கொண்டு உயர்ந்த குறிக்கோளான மோட்சத்தை விட்டுவிட முடியாது. அதே போல நீ இந்த யுத்தத்தை செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. கடமையை செய்யும் போது ஒரு ரெண்டு அம்புகள் உன் பேரில் படத்தான் செய்யும், அதனால வலி ஏற்படத்தான் செய்யும், அதை நீ பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். யாருமே ஒரு உயர்ந்த இலக்கை நோக்கி பிரயாணிக்கும் போது எத்தனையோ அவமானங்கள் வரலாம், எத்தனையோ தடங்கல்கள் வரலாம், எத்தனையோ பேச்சு கேட்க வேண்டியிருக்கலாம், அடிபடலாம். என்ன பண்ணாலும் திரும்ப எழுந்து அதை பொறுத்து கொண்டு சாதனை புரிய வேண்டும் அல்லவா? அதை போல தர்ம காரியத்தை செய்யும் போது, உன்னுடைய கடமையை செய்யும் போது இதை போல ரெட்டைகளை எல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும்னு கண்ணன் சொன்னார். அர்ஜுனன் சொன்னா கண்டிப்பா அதெல்லாம் பொறுத்துன்றேன், எனக்கு எவ்வளவு அடிபட்டாலும் எனக்கு கவலை கிடையாது, அதெல்லாம் பொறுத்துப்பேன்னு அர்ஜுனன் சொல்லுகிறான். உடனே கண்ணன் சொன்னார், அதே போலத்தான் பீஷ்மர் மரணம் அடைவது. உனக்கு அடிபடுவது என்பது எப்படி ஒரு தவிர்க்கப்பட முடியாத சின்ன ஒரு துக்கமோ, அதே போல இந்த யுத்தம் தர்ம யுத்தம் நடக்கும் போது பீஷ்மர் அழிவதென்பதோ துரோணர் அழிவதென்பதோ ஒரு பக்க விளைவு, அது ஒரு பெரிய துக்கம் நினைக்க கூடாது. உனக்கு அடிபட்டால் எப்படி பொறுத்து கொள்வாயோ இவர்கள் மரணங்களையும் நீ பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். பொறுத்து கொண்டு யுத்தம் செய்வதுதான் உன்னுடைய பண்பு, அதுதான் உன்னுடைய கடமை என்று கண்ணன் கீதையிலே தெரிவிக்கிறார்.
ஆனால் அந்த கீதையெல்லாம் உபதேசம் முடிஞ்சுதான் இந்த யுத்தம் நடக்கிறது. இப்போதும் அவனுக்கு இன்னும் மனசு முழுவதுமாக அதில் பிடிபடவில்லை. அதனால் தான் கண்ணனே ரொம்ப வருத்தப்பட்டார். பகவத்கீதை உபதேசித்தாரே, எழுநூறு ஸ்லோகங்களை சொல்லி முடிச்சுட்டு யுத்தம் எல்லாம் முடிந்தது. திரும்ப ஒரு நாள் அர்ஜுனனோடு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறச்சே கண்ணன் கேட்டாராம், உனக்காக எவ்வளவு அழகா எழுநூறு ஸ்லோகங்கள் ஒரு உபதேசம் பண்ணேன், அதுல ஏதான ஒரு நாலு ஸ்லோகம் சொல்லி காமிக்கிறியான்னு கேட்டார். நாலு ஸ்லோகமா? எனக்கு ஒரு ஸ்லோகம் கூட ஞாபகம் இல்லை கண்ணா, நீ ஏதோ அப்ப சொன்ன, சண்டை போடுன்னு சொன்ன, சரின்னு சண்டை போட்டேன், அதுக்கு மேல எல்லாம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு கண்ண அர்ஜுனன் சொல்லிவிட்டார். அப்பதான் தலையில அடிச்சுட்டாராம், இவனுக்கு போய் உபதேசம் பண்ணோமே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அர்ஜுனா, மித்யா நீ செய்தது உன் பிரதிகூலாசி மேதிருடம், எனக்கு உன்னிடத்திலே மிகுந்த வருத்தம் இருக்கிறது, உனக்கு உபதேசித்ததற்கு நான் இந்த கல்லுக்கே உபதேசிச்சிருக்கலாம், அதுக்கே நிறைய புரிஞ்சிருக்கும் போல் இருக்கு என்று கண்ணனே வருத்தப்பட்டு கொண்டாராம். அதனால தான் அப்புறம் மனதை மாற்றிக்கொண்டார். அந்த உபதேசம் பண்ணதுக்கு அப்புறம் வேற யாருக்கும் உபதேசமே பண்ணல. அடுத்து நடந்த உபதேசம் சஹசிரநாம உபதேசம். அதை தாம் பண்ணவே இல்லை, பீஷ்மாச்சாரியரை பண்ண விட்டுட்டு பக்கத்துல உட்காந்து கேட்டுட்டா. ஓ, சொன்னா நல்லது, பேரு கிடைக்கும், உபதேசம் பண்ணா பேரு கிடைக்கும் நினைச்சோம், பண்ணா யாருமே கேட்க மாட்டேங்கிறா, அதனால இந்த வம்பே வேண்டாம், நமக்கு கேட்கறது தான் வசதி. பேசணும்னா மூடி இருக்கிற வாயான திறந்து பேசணுமோ இல்லையோ, கேட்கறதுக்கு ஒண்ணுமே வேண்டாம், காது திறந்தே தான் இருக்கு. அப்ப நன்னா பீஷ்மாச்சாரியர் ஆயிரம் நாமங்களை சொன்னார், பக்கத்துல உட்காந்து ஆனந்தமா கண்ணன் கேட்டார். இனிமே உபதேசம் பண்ற வேலைக்கே போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாராம். அப்படித்தான் கேட்ட ஊர் அர்ஜுனன் நடந்து கொண்டான். அதனால் அவனுக்கு அந்த யுத்தத்திலே ஒரு ஈர்ப்பு இல்லை. அதனால கர்த்தவியம் நாபிஜானாதி ரணே பீஷ்மஸ்ய கௌரவாத், பீஷ்மரிடத்துல இருந்த ஒரு கௌரவம் தவறான இடம்தான். பீஷ்மர் என்னதான் மதிக்கத்தக்கவராய் இருந்தாலும் அதர்மத்தின் வழி நின்றார்னு ஒரு தவறு. ரெண்டாவது, அந்த பீஷ்மர் என்பவர் ஒரு ஆத்மா, அந்த ஆத்மாவை அர்ஜுனனால ஒரு நாளும் அழித்திருக்கவே முடியாது, உடலை மட்டும்தான் அழிக்க முடியும். அப்ப அதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஒரு பெரிய யுத்தம் நடக்கும் போது இதெல்லாம் பக்க விளைவுகள், தவிர்க்க முடியாத விளைவுகள். இப்ப நடந்து போறச்சே காலைல ஒரு முள்ளு குத்துறது, முள்ளு குத்தினா உடனே திரும்ப வந்துடலாமா? கோயிலுக்கு போகாம திரும்ப வந்துடலாமா? அதை பொறுத்து கொண்டு மேலே போக வேண்டும். அதை போல இதையும் பொறுக்க வேண்டும் என்று அர்ஜுனன் மனசு ஏற்கவில்லை. சரின்னு கண்ணன் முடிவெடுத்தார். அப்ப இவனுக்கு இது சரியாக படவில்லை, இவன் ஒத்துவராவிட்டால் நாமாக கொல்வோம் என்று முடிவெடுக்கிறார். கானெறி துற்றென வீடுமன் இப்படி காதி மலைந்திடவும் மானம் நினைத்திலை சாபம் எடுத்திலை வாளி தொடுத்திலை நீ ஏன் இது உனக்கு என மாயன் உரைத்து அவன் ஏறு இரதத்து இடியா ஆனது எனக்கு இனி ஆக எனத்தழி ஆழி எடுத்தனனே என்று வில்லிபுத்தூரார் பாரதத்துல தெரிவிக்கிறார். அர்ஜுனனை பார்த்து சொன்னாராம், பீஷ்மர் ஒரு பெரிய காட்டுத்தீய போல உங்களுடைய படையையே அழித்து கொண்டிருக்கிறார், அதை பார்த்து உனக்கு ஒரு வேகமே வரவில்லை. மானம் நினைத்திலை, உன்னுடைய மானம் கௌரவத்தை பற்றி நினைப்பதாக இல்லை. அர்ஜுனா, இந்த ஒவ்வொரு படை வீரனுக்கும் நீதான் பொறுப்பு.
உனக்கு உயிர் போகவில்லை என்று நினைத்தாலும் உனக்காக யுத்தம் பண்ண வந்தவர்கள் தான் இத்தனை பேரை பீஷ்மர் அழித்திருக்கிறார். அப்ப அத்தனை பேருக்கு நீதான் பதில் சொல்லி ஆக வேண்டும், நீதான் பொறுப்பாளி. அந்த ஒரு மனம் எண்ணமும் உனக்கு இல்லை. சாபம் எடுத்திலை, கையில வில்லை எடுப்பதற்கே பயப்படுகிறாய். அர்ஜுனனுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ பீஷ்மர் இந்த பக்கம் இருக்காருன்னா இந்த பக்கம் போய் சண்டை போட ஆரம்பிச்சிருவார். அந்த பக்கமே போறது கிடையாது. போனா சண்டை ஒழுங்கா போடணும், போடுறதுக்கு எண்ணம் இல்லை. அப்ப அவரை சண்டை போடாமல் போடாமல் எப்படியோ தள்ளி போட்டு கொண்டிருந்தான். சாபம் எடுத்திலை வாளி தொடுத்திலை, நீ அம்புகளையே ஈய மாட்டேன் என்கிறாய் அவரை குறித்து. ஏன் இது உனக்கு, ஏன் இப்படி செய்கிறாய்? நான் பலமுறை உபதேசம் செய்து விட்டேன், உன் கடமையை நீ செய்ய வேண்டும். அதனுடைய விளைவு என்ன? நீ வெற்றி பெறுவாய் என்று கூட கண்ணன் சொல்லவே இல்லை. கீதை முழுக்க பார்த்தீங்கன்னால் யுத்தம் பண்ணு யுத்தம் பண்ணு யுத்தம் பண்ணுன்னு இருக்குமே தவிர உனக்கு வெற்றி கிடைக்கும்னு கண்ணன் சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் சொல்ல வந்ததே வெற்றி கிடைக்கிறதோ தோல்வி கிடைக்கிறதோ கடமையை செய்ய வேண்டும். இந்த காலத்துல இந்த ஸ்லோகத்தை தப்பா அர்த்தம் சொல்லிடுவா. கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனன்னு இருக்கும் இல்லையோ, கர்மத்தை செய், பயனை எதிர்பார்க்காது. பெருசு பெருசா போட்டு எல்லா இடத்துலையும் வித்துடுறாளா, அது வேற கீதையினுடைய சாரம். கடமையை செய், பயனை எதிர்பார்க்காதேன்னா அதை நாலு பேர் பிடிச்சிட்டு வெய்யறா. அது என்ன சுவாமி பைத்தியக்காரத்தனமா இருக்கு, பயனை எதிர்பார்க்காம யாரான கடமையை செய்வார்களா? கடமைக்கு பயன் இருந்தால் தானே யாருமே செய்வார்கள்னா அதனுடைய சூழ்நிலை என்னன்னு பார்க்க வேண்டும். பகவான் உபதேசிப்பது மோட்சம் அடைவதற்கான வழியான கர்மயோகத்தை பற்றி. கர்ம யோகம்னு பொதுவா கர்மம்னு சொன்னால் சந்தியாவந்தனம் பண்றது ஒரு கர்மா, யுத்தம் செய்வது ஒரு கர்மா, யாகம் செய்வது ஒரு கர்மா, குளம் வெட்டுவது ஒரு கர்மா, கோவில் கட்டுவது ஒரு கர்மா, இதை போல வெவ்வேறு கர்மங்கள். கர்ம யோகம் என்று சொன்னால் அந்த கர்மங்களை பண்ணும்போது நமக்கு ஒரு புரிதல் வர வேண்டுமா? என்ன புரிதல்னா, நான் இந்த கர்மத்தை செய்யவில்லை, எனக்குள்ள இருந்து பகவான் என்னை இயக்குகிறார், அப்ப நான் செய்கிறேன் என்கிற கர்வமே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த கர்மத்துக்கு என்ன உலக பயன் கிடைக்குமோ அது எனக்கு வேண்டாம். நான் இந்த கர்மத்தை செய்வது பகவானுடைய ஆனந்தத்துக்காக. அதுக்கு மேல எனக்கு சந்தியாவந்தனம் பண்ணா ஏதோ எனக்கு நாளைக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், இல்லை எனக்கு ஒரு யாகம் பண்ணா நாளை குழந்தை பிறக்கும் என்பதற்காக நான் செய்யவில்லை. வேதத்தில் பகவான் இந்தந்த கர்மங்களை செய்ய வேண்டும்னு சொல்லி இருக்கிறார். அப்ப நான் செஞ்சா அவர் ஆனந்தப்படுவார், அதற்காக செய்கிறேனே தவிர எனக்கு உலக பயன்கள் எதுவுமே வேண்டாம். பல சங்க தியாகம்னு தெரிவிப்பார்கள். பலத்தில் இருக்கிற ஆசையை விட வேண்டும். அதை விட்டு விட்டு கர்மங்களை செய்தால் தான் மோட்சத்தை அடைய முடியும். உலக இன்பங்களுக்காக கர்மங்களை பண்ணா கர்ம யோகமா ஆகாது. திரும்ப திரும்ப அது சம்சாரத்திலேயே தான் நம்மளை வச்சுட்டு இருக்கும். பயன்களில் ஆசை இல்லாமல் கர்மயோகம் பண்றதுன்னா எந்த பயனுமே கிடையாதுன்னு அர்த்தம் இல்லை.
மோட்சம் கடைசியில கிடைக்க போறது. அப்ப கர்மத்தை செய், பயனை எதிர்பார்க்காதே என்றால் உலக பயன்களை எதையும் எதிர்பார்க்காது. இப்ப யுத்தம் பண்ணுகிறாய், யுத்தம் பண்ணா எனக்கு ராஜ்யம் கிடைக்க வேண்டும் நினைச்சுன்னு யுத்தம் பண்ணாதே. யுத்தம் செய்வது க்ஷத்திரியனான எனக்கு கடமை, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் யுத்தம் செய்கிறேன். இதுக்குள்ள எனக்கு பிராணன் போனாலும் போகலாம், நாங்க ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம், ராஜ்யத்தை ஆண்டாலும் ஆளலாம், இல்லாவிட்டால் தோற்றும் போகலாம், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. யுத்தம் செய்வது என்னுடைய கடமை என்கிற எண்ணத்தோடு செய்தால் அது கர்ம யோகமாகிறது. அந்த அளவுக்கு விளைவுகளில் ஆசை இல்லாமல் செய்ய வேண்டும். சுகதுக்கே சமயகிருத்வான்னு சொன்னால் இடைப்பட்ட சுகதுக்கங்கள் மட்டுமல்ல, பலத்தையே விட வேண்டும். இதனுடைய பயன் என்னன்னு பகவான் பார்த்து கொள்ள போகிறார். எனக்கு பயனை பற்றின கவலை கிடையாது, செயலை மட்டும் நான் முழு ஈடுபாடோடு செய்வேன் என்பது கர்மயோகம். அப்படி கர்மயோகத்தை செய்ய வேண்டும், நீ செய்யவில்லை, ஏன் இது உனக்கு என மாயன் உரைத்து அவன் ஏறு இரதத்து இழியா. அவன் ஏறின ரதம், அர்ஜுனுடைய ரதத்திலிருந்து கீழே இறங்கினாராம். இறங்கி ஆனது எனக்கு இனி ஆக எனி தனி ஆழி எடுத்தனனே, இனிமேல் ஆனது எனக்கு ஆகட்டும் என்று கண்ணன் சொல்லுகிறார். அது என்ன ஆனது ஆகட்டும்னா கண்ணனுக்கு என்ன நடக்க போகிறது? அடுத்து கையில சக்கராயுதம், நினைச்ச உடனே பீஷ்மாச்சாரியரை அழிக்க வேண்டும்னு கண்ணன் நினைத்தார். நினைத்த அடுத்த நிமிஷம் கையை காட்டினோடனே சக்கரத்தாழ்வார் வந்தாராம். கை நின்ன சக்கரத்தன் கருதுமிடம் பொருது புனல்னு ஆழ்வாருடைய பாசுரம். பகவான் நினைச்சா போருமா, உடனே அந்த இடத்துக்கு போய் சண்டை போட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்து கையில நின்றுவாராம் சக்கரத்தாழ்வார். அப்படி நினைத்த மாத்திரத்திலே எதிரிகளை அழிக்கக்கூடியவர்.